Yes, mate. That's the one, brother. Chill out, be good.
அழகை பாருங்கள், பொட்டோட்டோனிக் கார்டனின் அழகை பாருங்கள். அற்புதமான விதவிதமான மரங்களும் ஆச்சரியப்படும் வண்ணங்களில் செடிகளும். அழகே அழகே நம் சோத்துக்கத்தாழை பாருங்கள். ஆலோவில் அருமையான செடியின் அழகை பாருங்கள். அற்புதமான அழகு, அருமையான இயற்கை. படுத்துக்கொண்டு பேசிக்கொண்டு விதவிதமாக பிள்ளைகளின் நண்பர்களின் நட்பின் பெருமை பாருங்கள். இச்செடியின் அழகு என்னவென்று சொல்வது. விதவிதமான பூக்களே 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 கொஞ்சம் சிரியுங்களே. Appatha Anbudan சேனலில் நல்ல பசி எடுக்கும், நல்ல தூக்கம் வரும், நிம்மதி நிறைவாக கிடைத்திடுமே. அருமை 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 அற்புதமான மலர்களே. சூரிய ஒளியில் சூரிய ஒளியில் அற்புதமே அருமையே. அழகே அழகின் அழகே அற்புதமே. வானவில்லின் நேரத்தில் உன் மனதின் குரலில் வானவில் கேட்கிறதே, வானவில் கேட்கிறதே. மரங்களின் அழகே உன் மலர்களின் அழகு என்னவென்று சொல்ல. அற்புதமான அழகான மரங்களே, உங்கள் அடியில் நான் நிற்கவா? என்னை நீங்கள் நேசிப்பீர்களா? நேசிக்கும் மரங்களே, நேசிக்கும் மரங்களே, விதவிதமான மரங்களே, பூக்களே, விதவிதமான பூக்களே, வாருங்கள் சுழன்று சுழன்று வாருங்கள். அருமையின் அருமை, அழகின் அழகு, அற்புதமே அற்புதமே அற்புதமே. விதவிதமான பூக்களே, என்னோடு பேசுங்களே, என்னோடு பேசுங்களே. பூக்களே பூக்களே, விதவிதமான பூக்கள்.
என் அழகு செடிகளின் செடியே கீழே கண்ணாடி போல் நதியின் கீழே செடிகளும். அருமையான மலர்களே, அற்புதமான மலர்களே, அழகாக சிரியுங்களே. தவழ்ந்து தவழ்ந்து பிள்ளைகள் சுழன்று சுழன்று நடக்கையிலே வான்கோழி வருகிறதே, வான்கோழி தவழ்ந்து தவழ்ந்து வருகிறதே. வான்கோழி பிடிக்க குழந்தை ஓடி ஆடி வருகிறது, வருகிறதே. பயம் இல்லாமல் குழந்தையே ஹலோ ஹாய் சொல்லும் அற்புதமே அற்புதமே.